வணக்கம் நேயர்களே. தான் உழைக்கின்ற பணத்தில் இற்றைவரை 3000 குழந்தைகளுக்கான இதய அறுவை சிகிச்சைக்கு பணம் கொடுத்து 3000 குழந்தைகளை காப்பாற்றியிருக்கக்கூடிய ஒரு பாடகி மற்றும் பாடலாசிரியை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 413 குழந்தைகளுக்கான இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான செய்தியை தன்னால் காப்பாற்றப்பட்ட இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட குழந்தையின் காணொளி ஒன்றை வெளியிட்டு அந்த குழந்தைக்காக பிரார்த்தித்தவர்கள், ஆதரவளித்தவர்களுக்கு நன்றி என்று சொல்லி ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார் பாடகி பாலக் மிஷேல் என்ற பாடகி. இவர் மேடை நிகழ்ச்சிகளில் பாடுவார், இசை கச்சேரிகளில் கலந்து கொள்பவர். தான் இசை கச்சேரிகள் மூலம் உழைக்கின்ற பணத்தை, பெற்றுக்கொள்கின்ற பணத்தை கடினமான நோய்களினால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு இவர் பயன்படுத்தி வருகின்றார். வைத்தியசாலைகளுக்கு அந்த பணத்தை கொடுத்து அவர்களுக்கான சிகிச்சைகளுக்கு, பொதுவாக அறுவை சிகிச்சைகளுக்கு அந்த நிதிகளை பயன்படுத்துகின்ற ஒரு காருண்யம் மிக்கவராக செயற்பட்டு வருகின்றார். இவரால் இதுவரையில் 3000 குழந்தைகளுக்கு மேல் பயன் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் 413 குழந்தைகள் இவரால் காப்பாற்றப்படவிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கான முயற்சிகளையும் இவர் செய்து வருகின்றார். இவர் தன்னுடைய சகோதரருடன் சேர்ந்து இசை நிகழ்ச்சிகளிலும் பாடி வந்திருக்கின்றார். கார்கில் விளையாட்டு வீரர்களுக்காக தெருக்களில் பாடி அந்த நிதியை சேகரித்து அந்த வீரர்களுக்கான உதவியையும் செய்திருக்கின்றார் பாலக் முர்ஷை என்ற இந்த பாடகி. இவருடைய இந்த பெருமைகள் எல்லாம் இப்பொழுது பயன்பெற்ற குடும்பங்களினால் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. வாழும் பொழுது நாங்கள் கடவுளை வணங்குகிறோம், ஆனால் நாங்கள் வாழ்கின்ற பொழுது கடவுளாக வாழ்கிறோமா என்பதை எங்களுக்கு சிந்திக்க வைத்திருக்கக்கூடிய இந்த பாடகியை பாருங்கள். எல்லோரும் உழைக்கிறோம் எங்களுடைய வயிற்று பசிக்காக, எங்களுடைய பசிக்காக, எங்களுடைய தேவைக்காக நாங்கள் உழைக்கிறோம். எங்களுக்கு போதும் என்ற மனம் இருந்தாலும் அதை நாங்கள் கேட்காமல் இன்னும் இன்னும் அதிகம் அதிகமாக எங்களுக்குள் நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அதை யாருக்கும் கொடுப்பதற்கு எங்களுக்கு மனம் விடாது இல்லையா? எல்லாமே எங்களுக்கு ஒரு கட்டத்தில் எங்களுக்கு இது போதும் என்று யாராவது இன்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? இல்லை. இன்னும் வேண்டும் வேண்டும் என்று தான் சிந்திப்போம். ஆனால் இந்த சிகிச்சைகளுக்காகவே தான் மேடை நிகழ்ச்சிகளில் பாடி வருகிறேன், அதன் மூலமாக கிடைக்கின்ற பணத்தை இவ்வாறானவர்களுக்கு நான் செலவழித்து வருகிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு பாடகி இந்த காலத்தில் எங்களுடன் வாழ்ந்து வருகிறார் என்றால் உண்மையில் அது பாராட்டுதலுக்குரியது. இந்த பாலக் முர்ஷை என்கின்ற இந்த பாடகி உண்மையில் அவருடைய இந்த காருண்யமான இந்த மனது, அவருடைய இரக்க மனம், அவருடைய இந்த சிந்தனை மேலோங்கி இருக்கிறது. 3000க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சைக்கான பணத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் சாதாரண விடயம் அல்ல. இன்னும் தனக்கான பணி நிறைய கிடக்கிறது என்ற விடயத்தையும் அவர் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பணிகள் மூலமாகத்தான் தான் திருப்தி அடைகிறேன். நான் மேடைகளில் பாடி எல்லோருடைய கரகோஷங்களையும் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கின்ற பணத்தின் மூலமாக நான் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பக்கம் அது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் அந்த பணத்தை வைத்து தான் என்ன செய்தேன் என்பதுதான் தன்னுடைய ஆத்ம திருப்தி.
அதுதான் தன்னுடைய உண்மையான சந்தோஷம் என்பதை பாடகி சொல்லியிருக்கின்றார். எனவே பாருங்கள், நாங்கள் எத்தனை பேர் இப்படி மற்றவர்களுக்காக, நாங்கள் அவரை போல் உழைக்கின்ற முழு பணத்தையும் மற்றவர்களுக்காக கொடுக்க தேவையில்லை. நூற்றிற்கு ஒரு 10% அல்லது 5% அல்லது 2% சிறுக சிறுக சேமித்து ஏதாவது நல்லது செய்கின்றோமா? எங்கள் முன்னிலையில் எங்கள் பக்கத்தில் எல்லாம் பசித்தவர்கள் இருப்பார்கள், பார்த்து கொண்டு நாங்கள் உண்டு கொண்டிருப்போம் இல்லையா? உடை இல்லாமல் அனாதைகள் எத்தனை பேர் வீதிகளில் இருப்பார்கள், பார்த்து அது ஒரு பார்த்து கடந்து சென்று கொண்டிருப்போம் இல்லையா? எத்தனையோ பேர் நாங்கள் செல்வந்தர்களாக அல்லது நாங்கள் போகின்ற பொழுது ஹோட்டல்களுக்கு, திரையரங்குகளுக்கு, பீச் பார்க் என்று போகின்ற பொழுது எங்களுக்கு முன்னால் வந்து கையை ஏந்துவார்கள். அதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி கண்டும் காணாதது போல் நாங்கள் கடந்து செல்கிறோம் இல்லையா? இவையெல்லாம் நியாயமாகுமா? மனித நேயமா? எங்களால் இயன்றவரை நாங்கள் ஏதாவது எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், ஏன் நீங்கள் ஒரு 20 ரூபாய் கொடுத்தால் கூட அது அவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதை போன்று ஒரு 5 பேர் கொடுத்தால் கூட ஒரு நேர ஒரு சிறிய உணவாவது அவர்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஒட்டுமொத்தமாக ஒரே நாள் நீங்கள் ஆயிரக்கணக்காக நூற்றுக்கணக்காக கொடுக்க தேவையில்லை, ரூபாய் கணக்கில் ஒரு கொஞ்சம் கொடுத்தாலாவது பிரயோசனமாக இருக்கும். எங்களில் எத்தனையோ பேர் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம், யாருக்கும் தெரியாமல் கொடுக்கிறோம், அதை சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. ஆனாலும் இதுவரையில் அவ்வாறான பழக்கம் இல்லாதவர்கள் தயவு செய்து மற்றவர்களுடைய பசியையும் நாங்கள் எங்கள் பசி போல் யோசிக்க வேண்டும். மற்றவர்களுடைய வறுமையையும் ஏழ்மையையும் எங்களுக்கானது என்று சிந்தித்து அவர்களை நாங்கள் அந்த நிலையிலிருந்து மீட்க வேண்டும். அதுதான் அவர்கள் எங்களை கடவுளாக பார்ப்பார்கள். ஏழையின் கண்ணீரில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள். சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான நிறைய காட்சிகள், காணொளிகள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். லைக் பண்ணுவோம், நிறைய கொமெண்ட் போடுவோம். ஆனால் நாங்கள் எப்படி இவ்வாறு எப்ப இப்படி மாறப்போகிறோம் என்ற கேள்விகளும் எங்களுக்குள் எழுப்ப வேண்டும் இல்லையா? எனவே அன்பான உறவுகளே, இந்த செய்திகளைப் போல் நாளை எங்களை பற்றியும் பேச வேண்டும். எங்களை பற்றி இது விளம்பரமாக அல்ல, எங்களுடைய உதவிகளும் பலரை சென்றடைய வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் நன்றியுள்ளவர்களாக எங்களை பாராட்டுவார்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.